இல்ல, முதலமைச்சர் நேரா போயிருக்கணும். நான் கேட்கிறேன், முதலமைச்சர் நேரா போயிருக்கணும். நீ அங்க போனியா இங்க போனியான்னு கேள்வி கேட்டுட்டு உட்காந்துட்டு இருக்காங்கல்ல. முதலமைச்சர் நேரா போறது, முதலமைச்சர் நேராக போவதை எது தடுத்தது? அது மட்டும் இல்லை, இன்னொரு தலைவர் இப்போ தவெக தலைவர் தம்பி போயிருக்காரு, அதை வந்து ஒரு ஸ்டண்ட்டுன்னு சொல்கிற அளவுக்கு கீழ்த்தரமாக போய் கொண்டிருக்காங்க. ஒரு தலைவருக்கு அவங்கவுங்களுக்கு பணி பணி செய்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கும், போயிருக்கணும், எல்லா தலைவர்களும் போயிருக்கணும். அதனால முதலமைச்சர் போயிருக்கணும் கட்டாயம். ஏன் போகலை? தொலைபேசியில் சாரி சொன்னால் எவ்வளோ பெரிய இழப்பு. ஆக மிக இலகுவாக சர்வசாதாரணமாக சாரி சொன்னால் போச்சா? இதே இது நீங்கள் தூத்துக்குடியில் முன்னால் என்ன சொன்னீங்க? ஆ ராசா பேசின மாதிரி ஒரு காணொலி வருது பாருங்க. இது அதிகாரிகள் மேலே குறை சொல்ல முடியாது, முதலமைச்சர் தான் இதுக்கு பொறுப்பு. அப்போ எதிர்கட்சி ஆட்சி செய்யும் பொழுது முதலமைச்சர் பொறுப்பு, இவங்க ஆட்சி செய்யும் போது அதிகாரிகள் பொறுப்பு. இது என்னென்ன இவங்கெல்லாம் விளையாடுறாங்கன்னு எனக்கு தெரியல. நான் கேட்குறேன், முதலமைச்சர் நேராக போயிருக்கணும். நீ அங்கே போனியா இங்கே போனியான்னு கேள்வி கேட்டுட்டு உட்காந்துட்டு இருக்காங்கல்ல. முதலமைச்சர் நேராக போகிறது, முதலமைச்சர் நேராக போவதை எது தடுத்தது? அது மட்டும் இல்லை, இன்னொரு தலைவர் இப்போ தவெக தலைவர் தம்பி போயிருக்காரு, அதை வந்து ஒரு ஸ்டண்ட்டுன்னு சொல்கிற அளவுக்கு கீழ்த்தரமாக போய் கொண்டிருக்காங்க. ஒரு தலைவருக்கு அவங்கவுங்களுக்கு பணி பணி செய்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கும், போயிருக்கணும், எல்லா தலைவர்களும் போயிருக்கணும். அதனால முதலமைச்சர் போயிருக்கணும் கட்டாயம். ஏன் போகலை? தொலைபேசியில் சாரி சொன்னால் எவ்வளோ பெரிய இழப்பு. ஆக மிக இலகுவாக சர்வசாதாரணமாக சாரி சொன்னால் போச்சா? இதே இது நீங்கள் தூத்துக்குடியில் முன்னால் என்ன சொன்னீங்க? ஆ ராசா பேசின மாதிரி ஒரு காணொலி வருது பாருங்க. இது அதிகாரிகள் மேலே குறை சொல்ல முடியாது, முதலமைச்சர் தான் இதுக்கு பொறுப்பு. அப்போ எதிர்கட்சி ஆட்சி செய்யும் பொழுது முதலமைச்சர் பொறுப்பு, இவங்க ஆட்சி செய்யும் போது அதிகாரிகள் பொறுப்பு. இது என்னென்ன இவங்கெல்லாம் விளையாடுறாங்கன்னு எனக்கு தெரியல.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.